ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். கஞ்ச நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழிடம் என்பரால், மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மாமறையோர் செஞ்சல் செஞ்சல் நல்வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. கஞ்ச நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்ச வென்ற சுடராழியான் வாழிடம் என்பரால், மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மாமறையோர் செஞ்சல் செஞ்சொல் நல்வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. மாமறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. அர்த்தமாயிடுச்சு சரியா? மஞ்சு சேர் மாளிகை, மேகம் வந்து சேரும்படியான உயர்ந்த மாளிகை உடையது. நீடு அகில் புகையும், இது மாதிரி அகில் புகையெல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குது, நீடு அதுவும் உயர்ந்திருக்கு. அதே மாதிரி மாமறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் அகில் புகையும் மாமையோர் வேத விற்பன்னர்கள் செய்கின்ற செஞ்சொல் வேள்வி, நல்ல வார்த்தைகளால் நன்கு ஓதப்பட்ட மந்திரங்களால் உண்டாக்கப்பட்ட வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கம். புரியுதா? மஞ்சு சேர் மாளிகை நீடு அகில் புகையும் மாமறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கம். அப்படிப்பட்ட ஊர் யாரோட இடம்? கஞ்ச நெஞ்சும் கடுமல்லரும், கஞ்சனுடைய நெஞ்சத்தையும் கடுமல்லர்களையும் ரொம்ப வலுவான மல்லர்களையும் சகடமும் சகடாசுரனையும் துஞ்ச அவர்களெல்லாம் அழியும்படியாக காலினால் வென்ற காலால் உதைத்த சுடராழியான் பிரகாசமான சக்கராயுதத்தை உடைய எம்பெருமான் வாழும் இடம் என்பர். அதான் அர்த்தம். கஞ்ச நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்ச வென்ற சுடராழியான் வாழும் வாழிடம் என்பரால். அர்த்தமாச்சுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிச்சுடலாம் பாசுரத்தை. கஞ்ச நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்ச வென்ற சுடர் ஆழியான் வாழிடம் என்பரால், மஞ்சு சேர் மாளிகை நீடையில் புகையும் மாமறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.